உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர் திரு செல்வேந்திரன் அவர்களுடைய வாசிப்பது எப்படி புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியில அடுத்த கட்டுரையை பத்தி நம்ம பேச போறோம். இதுக்கு முன்னாடி 3 காணொலிகள்ல 3 கட்டுரைகளை பத்தி நம்ம பேசி இருப்போம். அந்த 3 காணொலிகளையும் டைட்டில் கார்ட்லையும் இந்த வீடியோடைய எண்ட் ஸ்கிரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்கறேன். மறக்காம அதை செக் பண்ணி பாருங்க. அடுத்த கட்டுரையில எழுத்தாளர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, வாசிப்புகளை 3 வகையா அவரு வகைப்படுத்துறாரு. இந்த தலைப்பை பார்த்த உடனே எனக்குள்ள ஒரு கியூரியாசிட்டி, ஆஹா நம்ம இந்த மாதிரியான புத்தகங்களை படிச்சுட்டு இருக்கோமே, நம்ம தினமும் நாளிதழ்களை படிச்சுட்டு இருக்கோமே, இதையெல்லாம் எந்த கேட்டகரிக்குள்ள இந்த எழுத்தாளர் வகைப்படுத்த போறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அந்த கட்டுரைய விறுவிறுப்பா படிக்க ஆரம்பிச்சேன். அவரு வட வட கொட கொடன்னு சொல்லல, டு the point கரெக்டா போயிட்டாரு. மொத்தமே அந்த ஆசிரியர் வாசிப்ப 3 வகையா பிரிக்கிறாரு. முதல் வகை என்ன அப்படின்னா, வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வாசிப்பு. இந்த வகையின் கீழே என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய பள்ளி கல்லூரி பாட புத்தகங்கள். எனக்கு இதை படிச்சோன்னே தோணுச்சு, நமக்கு எப்படி அது உதவிச்சு, நம்ம தான் படிக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. அடுத்ததாக அவர் என்ன வகைப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னா, தொழில் சார்ந்த நூல்கள், துறை சார்ந்த நூல்கள், இது எல்லாமே வந்து முதல் வகை கீழே வந்துரும் அப்படிங்கிற மாதிரி அவர் வகைப்படுத்தி இருக்கார். ரெண்டாவது வகை என்ன அப்படின்னா, வாழ்க்கையை புரிந்து கொள்ளக்கூடிய வாசிப்பு, இல்ல வாழ்க்கையினுடைய அனுபவங்களை பெருக்கிக் கொள்ள உதவக்கூடிய வாசிப்பு அப்படின்னு சொல்லி அவர் வகைப்படுத்தி இருந்தார். சரி, இதுல என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல மொழி இலக்கியங்கள், ஆன்மீக நூல்கள், தத்துவ நூல்கள், மாமேதைகளுடைய வாழ்க்கை வரலாற்று அந்த நூல்கள் எல்லாமே வந்து வாழ்க்கையினுடைய அனுபவங்களை பெருக்கிக் கொள்வதற்கான வாசிப்பு அப்படின்னு சொல்லி அவர் வகைப்படுத்தி இருந்தார். மூன்றாவதா எப்படி வகைப்படுத்தி இருந்தார் அப்படின்னா, பொழுதுபோக்கு வாசிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. பொழுதுபோக்கு அப்படின்னா லைக் நம்ம கார்ட்டூன்ல பார்த்திருப்போம், காமிக்ஸ் புக் படிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து கமர்ஷியல் இலக்கியங்கள், இது எல்லாமே வந்து இதன் கீழே வந்துரும், வார இதழ்கள் இதெல்லாமே இதன் கீழே வந்துரும் அப்படிங்கிற மாதிரி அவர் வகைப்படுத்தியிருந்தார். கடைசியாக அவர் என்ன வகைப்படுத்தியிருந்தார் அப்படின்னா, இந்த இரண்டு மேல் சொன்ன இரண்டு முதல் இரண்டு வகையுமே வந்து ஒரு மனிதன் கண்டிப்பாக அவன் அதை அனுபவித்திருப்பான். கடைசியாக பொழுதுபோக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, இது எல்லாமே பெரும்பாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் அந்த பொழுதுபோக்கு வாசிப்பை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அவர் சொல்லியிருப்பாரு, நம்ம ஒரு விஷயத்தை அடையணும், நம்ம அதை நோக்கி நம்ம பயணப்பட்டுட்டு இருக்கோம், நமக்கு எந்த ஒரு திருப்பமும் இல்லாம நம்ம இந்த முதல் இரண்டு வாசிப்பு வகைக்குள்ளே நம்ம அடைஞ்சு கிடந்து நம்ம நம்முடைய வாசிப்பினுடைய நோக்கத்தையும் பாதையையும் கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பொழுதுபோக்கு வாசிப்பு அப்படிங்கிறது ஒரு இளைப்பாறுதல் விதமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி அந்த வாசிப்பினுடைய வகைகளை நிறைவு செஞ்சிருப்பாரு. எழுத்தாளர் வாசிப்ப இந்த மூன்று அடிப்படையில வகைப்படுத்தி இருக்காரு. இதுல நீங்க எந்த வகையில வர்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த ஒரு காணொளியில இந்த எழுத்தாளருடைய அடுத்த கட்டுரையை பத்தி நம்ம பேசுவோம். தொடர்ந்து பேசுவோம். இணைஞ்சிருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.